நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல 2024ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்கள் உங்க ராசியான கடக ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். பொதுவா தமிழ் புத்தாண்டுகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு ஆண்டுகளுக்கும் ஒவ்வொரு பெயர்கள் உண்டு. அந்த விதத்துல இந்த வருடத்துக்கு உண்டான பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா குரோதி வருடம். இந்த குரோதி வருடத்துக்குன்னு ஒரு சில பலன்கள் உண்டு. அதுக்கு நான் தனி வீடியோக்களே போட்டிருக்கிறேன். சரி, இந்த குரோதி வருடம் உங்க ராசியான கடக ராசிக்கு என்ன செய்யுங்கிறத மட்டும் இந்த வீடியோல நம்ம இப்ப பார்ப்போம். பொதுவா நம்ம இந்த மாதிரி வருட பலன்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே வருடக்கோள்களாகிய ராகு, குரு, சனி, கேது இந்த கிரகங்களை மட்டும் வைத்து தான் நம்ம வருட பலன்கள் பார்க்கிறோம். இப்ப இந்த குரோதி வருடம் பிறக்கும் பொழுது இந்த வருடக்கோள்களாகிய ராகு, கேது, குரு, சனி இந்த நிலையில தான் இருக்குது. அதாவது குரு மேசத்திலையும், ராகு கேது கன்னி மீனத்திலையும், சனி கும்பத்திலையும் இருக்குது. இந்த குரோதி வருடம் தொடங்கிய ஒரு 2 வாரத்திலேயே குருவானது மேச ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு வந்துடும். ரிஷப ராசியில நம்ம குரு இருக்கிற மாதிரி வச்சுதான் இந்த குரோதி வருட பலன்களை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ராகு கேது உங்க ராசிக்கு என்ன செய்யுங்கிறத பார்த்துடலாம். ராகுவானது 9ஆம் வீட்டுல நிக்குது. இந்த குரோதி வருடம் முழுவதுமே இந்த ராகு 9ஆம் வீட்லயும் கேது 3ஆம் வீட்டுல தான் இருக்கும். 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், தந்தை வழி சொத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல சுகபோகமாக வாழக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் 9ஆம் இடம். அந்த இடத்துல ராகு போய் அமருது. அந்த ராகு குரு வீட்டுல அமருது. அதனால எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது. நல்ல பாக்கியங்களை கண்டிப்பாக அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை ராகு ஏற்படுத்தி தருவாரு. ஏன்னா குரு கொஞ்சம் சாதகமா உங்களுக்கு இருக்குது. அதனால 9ஆம் வீட்டில் இருக்கிற ராகு உங்களுக்கு கூடுமான வரை நல்ல பாக்கியங்களையும் சுகபோகமாக வாழக்கூடிய ஒரு அமைப்புகளையும் தந்தை வழி சொத்துக்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல்கள், இந்த மாதிரியான பாசிட்டிவான பலன்கள் தான் ராகுனால உங்களுக்கு நடக்கும். சரி, கேது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கேது 3ஆம் வீட்டுல நிக்குது. 3ஆம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம், உங்களுடைய இளைய சகோதர ஸ்தானம், அது போக இசை, கம்யூனிகேஷன், விரல்களால செய்யக்கூடிய வேலை, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே நம்ம 3ஆம் இடத்துல இருந்து தான் பார்ப்போம். அப்போ 3ஆம் வீட்டுல கேது இருக்கும்போது நல்ல ஒரு முயற்சிகளை எடுப்பீங்க. அந்த கேதுவுமே குருவோட பார்வையில தான் இருக்குது. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு தெய்வ சக்தி உங்களுக்கு கிடைக்கும், தெய்வத்துடைய அருள்கள் கிடைக்கும். கோயில் குளங்கள் போறதுனால நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் 3ஆம் வீட்டுல கேது பகவான் இருக்கிறது. ஆக ராகு கேதுனால கடகராசிக்கு எல்லா விதத்திலையும் நல்லதுதான் நடக்க போகுதுங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். ஆனா சனி பகவான் உங்க ராசிக்கு 8ல இருக்குது. அதாவது அஷ்டம சனி. அஷ்டம சனிங்கிறது கொஞ்சம் 7.5 சனி, 7.5 வருஷத்துல செய்யக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே இந்த அஷ்டம சனியானது 2.5 வருஷத்துலயே தந்துரும். அப்போ பாதிப்புகள், சிரமங்கள், கஷ்டங்கள், மன உளைச்சல்கள் இதுகெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கடந்த ஒரு வருடமாகவே கடகராசிக்காரங்க அப்படித்தான் இருக்கிறீங்க. ஆனா இந்த குரோதி வருடத்துல இந்த குரோதி வருடம் முழுவதுமே சனி வந்து உங்களுக்கு 8ஆம் வீட்டுலதான் இருக்குது. குரோதி வருடம் முடியறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி தான் சனியானது பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு போகும். ஆனா இந்த வருடம் முழுவதும் கும்பராசியில தான் இருக்குது. அப்ப வந்து அஷ்டம சனியோட பாதிப்புகள் இருக்குமான்னு கேட்டா கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். ஏதோ ஒரு மன உளைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும், மன சங்கடங்கள் இருக்கும், எடுத்த காரியங்கள் எல்லாமே தடப்பட்டுக்கிட்டே இருக்கும். 1க்கு 4 தாட்டி நீங்க முயற்சி எடுத்து தான் ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய வேண்டிய ஒரு சூழல்கள் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு கஷ்டமான ஒரு காலகட்டமாகத்தான் கடக ராசிக்காரங்களுக்கு கடந்த வருடம் இருந்தது. ஆனா இந்த வருடம் அப்படி இருக்குமான்னு கேட்டா மத்த ராகு கேது குருவெல்லாம் சாதகமாக இருக்கிறங்காட்டி கடந்த வருடம் இருந்த சிரமங்கள் இந்த வருடம் இருக்காது. இது வந்து நம்ம உறுதியா சொல்லலாம். ஏன்னா குரு உங்களுக்கு 11ஆம் வீட்டுக்கு வருது. 11ஆம் வீட்டுக்கு குரு வந்ததுன்னா நல்ல ஒரு பொருளாதாரத்தையும், நல்ல ஒரு செல்வ செல்வாக்கையும், தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தையும், வேலையில முன்னேற்றத்தையும், சிரமங்கள் எல்லாத்தையுமே குறைக்கக்கூடிய ஒரு தன்மைகளை குரு பகவான் உங்களுக்கு தருவாரு. ஏன்னா குரு 11ஆம் வீடுங்கிறது லாபஸ்தானம். அங்க போய் தனக்காரகன் அமரும் போது நல்ல தன லாபத்தை குரு பகவான் உங்களுக்கு தருவாரு. கையில காசு பணம் பொருளாதாரம் இருந்துருச்சுனாலே வர சிரமங்களை வந்து நம்ம ஓரளவுக்கு சமாளிச்சிட முடியும். அதனால இந்த வருடங்கள் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து சமாளிக்கக்கூடிய நிலையில தான் இருக்குமே ஒழிய தலைக்கு மீறிய பிரச்சனைகள் கண்டிப்பாக வராது. உங்களால தாங்க முடியாத அளவுக்கு கஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்காது. சரி, பொதுவா குரு வந்து நின்ன இடங்களை விட பார்த்த இடத்துக்கு வந்து பலம் ஜாஸ்தி. அதே மாதிரி சனியும் பார்க்கிற இடங்களை நம்ம என்ன செய்யுங்கிறதையும் பார்க்கணும். இப்ப சனி 8ஆம் வீட்டுல இருந்து எந்தெந்த இடங்களை பார்க்குது அப்படின்னா, உங்க ராசிக்கு 10ஆம் வீட்டை பார்க்குது, தொழில் ஸ்தானத்தை பார்க்குது. தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது தொழில்ல கொஞ்சம் சிரமங்கள், தொழில்ல வந்து கொஞ்சம் பின்னடைவு, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே சனி செய்யும். அதே மாதிரி 2ஆம் வீட்டையும் சனி பகவான் பார்க்கிறாரு. இதனால வந்து பொருளாதார கஷ்டம், குடும்பத்துல சிக்கல்கள், சங்கடங்கள், இந்த மாதிரி அமைப்புகளையும் சனி செய்யும். அதே மாதிரி உங்க ராசிக்கு 5ஆம் வீட்டையும் பார்க்குது. பிள்ளைகள்னால கொஞ்சம் கொஞ்சம் சிரமங்கள், சங்கடங்கள், இல்ல வந்து பூர்வீக சொத்துக்கள்ல வர்றதுல சங்கடங்கள், பிரச்சனைகள், இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே சனி செய்யும். ஆனா இதை எல்லாமே சமாளிக்கக்கூடிய அளவுக்கு குரு பகவான் உங்களுக்கு இருக்கிறாரு. குருவோட பார்வைகள் எங்கெங்க விழுகுதுங்கிறதையும் நாம இப்ப பார்க்கலாம். குரு பகவான் உங்க ராசிக்கு 3ஆம் வீட்டை பார்க்கிறாரு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புகளை இந்த குரு பகவான் உங்களுக்கு தருவாரு. அதே மாதிரி 5ஆம் வீட்டையும் குரு பகவான் பார்க்கிறாரு. இதனால வந்து பிள்ளைகள்னால இருந்த சங்கடங்கள் எல்லாமே விலகி நல்ல ஒரு சந்தோஷமான சூழல்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் எதிர்பாராத தனவரவுகளையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதே மாதிரி குரு பகவான் உங்க ராசிக்கு 7ஆம் வீட்டையும் பார்க்குது. 7ஆம் இடங்கிறது வந்து துணையை பத்தி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, கூட்டாளிகளை பத்தி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, உங்களுடைய அக்கம் பக்கத்தினர் இவங்க எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் 7ஆம் இடம். அங்க குரு பார்க்கும்போது திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணங்கள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. அஷ்டம சனி நடந்து கொண்டு இருந்தாலும் கூட குரு ஏழாம் வீட்டை பார்க்கறதுனால கண்டிப்பா திருமணங்களும் கைகூடும். அது நல்ல விதமாகவே இருக்கு. இது ஒரு 50% குரு பலமாகவே நம்ம எடுத்துக்கலாம். ஆக குரு பார்க்கிற இடம் எல்லாமே வந்து நல்ல இடங்களை தான் பார்க்குது. 3, 5, 7ஆம் இடங்களை பார்க்குது. அதனால வந்து பொருளாதார பிரச்சனைகள் இல்லாம எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி அடைஞ்சு கடந்த வருடம் இருந்த பிரச்சனைகள்ல இருந்து இந்த வருடம் மெல்ல மெல்ல பிரச்சனைகள் சால்வ் ஆகி நல்ல ஒரு சூழலுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாகத்தான் கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு இருக்க போகுது. ஆக கடகராசிக்காரங்களுக்கு குரோதி வருடத்துல எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது அப்படிங்கிறது மட்டும் உறுதியாக நம்ம சொல்ல முடியும். இதெல்லாமே வந்து கோச்சார பலன்கள் தான். உங்க ஜாதக ரீதியான பலன்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை நீங்க சரியாக சொன்னால் போதுமானது. இதற்கு கட்டணம் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.